ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி JEE main 2019 கேட்டிருந்த ஒரு மேத்ஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்ப்போம். Let S equal to set theta belongs to close interval minus 2 pi comma 2 pi where 2 cos square theta plus 3 sin theta equal to 0. Then the sum of the elements of S is option A pi, option B 2 pi, option C 13 pi divided by 6, option D 5 pi divided by 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழில் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வருது. அந்த ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து எந்த டாப்பிக்கில் அப்படின்னா முக்கோணவியல் சமன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் வருது. அதில் உள்ள கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சம்மு சால்வ் பண்ண போகிறோம். அந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே 11th படிச்சிருக்கோம், அதை ரீகால் பண்ணுறோம். முக்கோணவியல் சமன்பாடுகள் அதோட பொது தீர்வுகள் கொடுத்துருப்பாங்க. Sin theta equal to sin alpha where alpha belongs to closed interval minus pi by 2 comma plus pi by 2. இதோடைய ஜென்ரல் சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா theta equal to n pi plus minus 1 whole power n into alpha where n belongs to z அப்படின்றது தான் ஜென்ரல் சொல்யூஷன். இதை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். வாங்க கொஸ்டின் போவோம். இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினில் வந்து இந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனை சால்வ் பண்ணோம்னா சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். அந்த சொல்யூஷன்ஸ் பூரா எதில் இருக்கணும் அப்படின்னா இந்த க்ளோஸ் இன்டர்வல் -2 pi comma plus 2 பையில் இருக்கும். அப்போ அந்த சொல்யூஷன்ஸ் பூரா நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன செய்யணும், ஆட் பண்ணணும். ஆட் பண்ணும்போது என்ன வேல்யூ கிடைக்குதுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். சரி, ரைட், ஓகே. அந்த முக்கோணவியல் சமன்பாடை எடுத்துக்கிடுவோம். 2 cos square theta plus 3 sin theta equal to 0 கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனில் இங்கே cos square theta இருக்குது, இங்கே sin theta இருக்குது. ஸோ அப்போ இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு sin thetaவுக்கோ இல்லை cos thetaவுக்கோ மாற்றிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா cos square theta இருக்குது. அப்போ எதுக்கு மாற்றுவீங்க? வெரி குட், sin thetaவுக்கு மாற்றணும். அப்போ அந்த cos square thetaவுக்கு மதிப்பு என்ன? sin thetaவில் கொண்டு வர்றதுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் என்ன அப்படின்னா sin square theta plus cos square theta equal to 1 அப்படின்றது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே cos square theta இருக்குது, அதை sin thetaவில் எழுதணும் அப்படின்னா இங்கே sin square thetaன்னு இருக்குது. ஸோ அப்போ cos square theta எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 1 minus sine square theta அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவை எதுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம்னா சைன் டீட்டாவுக்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. டேர்ம்ஸு சைன் டீட்டா வர்ற மாதிரி. ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? 2 இன்ட்டு இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு இப்போ என்ன எழுதிக்கலாம்? 1 minus sine square theta. 1 minus sine square theta plus 3 sine theta equal to 0. இந்த 2 உள்ள பெருக்குவோம். பெருக்குனா என்ன கிடைக்கும்? 2 into 1 2 minus 2 sine square theta plus 3 sine theta equal to 0. இது பார்த்தீங்கன்னா இருபடி சமன்பாடு மாதிரி இருக்கும். எதில் அப்படின்னா சைன் டீட்டாவில் உள்ள இருபடி சமன்பாடு. ஸோ அப்போ இதை வந்து மைனஸால் பெருக்கிறோம். ஏன் மைனஸால் பெருக்கிறோம்னா இந்த சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கு முன்னாடி கெழு என்ன இருக்குது? மைனஸில் இருக்குது. ஸோ அப்போ அதனால் எல்லாத்தையும் மைனஸால் பெருக்கிறோம். அப்போ மைனஸால் பெருக்கும்போது இது ப்ளஸ் ஆயிரும். அப்போ 2 சைன் ஸ்கொயர் டீட்டா இது மைனஸ் 3 சைன் டீட்டாவாயிரும். இது ப்ளஸ் 2 என்னவாயிரும்? Minus 2 equal to 0. Okay, இப்போ லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம்? 2 sine square theta minus 3 sine theta minus 2 equal to 0. Okay, இதை ஃபேக்டரைசேஷன் பண்ணணும். இங்கே பாருங்கள், கோஎஃபிஷியன்ட் இங்கே என்ன இருக்குது? 2 இருக்குது. இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம் மைனஸ் 2 இருக்குது. 2 இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 4 அப்படின்றது கிடைக்கும். ஸோ மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னா மைனஸ் 4 கிடைக்கணும். ஆட் பண்ணால் என்ன கிடைக்கணும்? மைனஸ் 3 கிடைக்கணும். அப்போ எதை எதை பெருக்குன்னா மைனஸ் 4 கிடைக்கும், எதை எதை கூட்டினா உங்களுக்கு வந்து மைனஸ் 3 கிடைக்கும். இப்போ இங்கே மைனஸ் 4 இருக்குது. அப்போ மைனஸ் 4 1 ரெண்டையும் பெருக்குங்க, மைனஸ் 4 வரும். மைனஸ் 4ஐயும் 1ஐயும் கூட்டினா என்ன வரும்? மைனஸ் 3 தானே வரும். ஓகே, அப்போ இதை பிரித்து எழுதலாமா? சரி, இப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? 2 சைன் ஸ்கொயர் டீட்டா இந்த மைனஸ் 3 சைன் டீட்டாக்கு பதிலாக எப்படி எழுதிக்கலாம்? Minus 4 sine theta plus sine theta minus 2 equal to 0. சரி, இந்த ரெண்டுலேருந்து எதை பொதுவாக எடுக்கலாம்? ரெண்டு வெளியே எடுக்கலாம். அடுத்து என்ன வெளியே எடுக்கலாம்? சைன் டீட்டா வெளியே எடுக்கலாமா? ஆ, எடுக்கலாம். சரி, அப்போ 2 சைன் டீட்டா வெளியே எடுத்தோம். அப்போ இங்கே மீதி என்ன இருக்கும்? சைன் டீட்டா இருக்கும். 2 sine theta into sine theta என்ன கிடைக்கும்? 2 சைன் ஸ்கொயர் டீட்டா. இங்கே வந்து ஒரு 2 வெளியே எடுத்தாச்சு, ஒரு சைன் டீட்டாவும் வெளியே எடுத்தாச்சு. அப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் 2 மட்டும்தான் வரும். ஏன்னா 2 சைன் டீட்டா இன்ட்டு மைனஸ் 2 என்ன கிடைக்கும்? மைனஸ் 4 சைன் டீட்டா. அடுத்து இங்கே சைன் டீட்டா மைனஸ் 2 இருக்குது. அப்போ இதுலேருந்து எதாவது பொதுவாக வெளியே எடுக்கலாம்? 1 வெளியே எடுக்கலாம். அப்போ plus 1 into sine theta minus 2 equal to 0. அப்போ இங்கே சைன் டீட்டா மைனஸ் 2 இருக்குது, இங்கேயும் சைன் டீட்டா மைனஸ் 2 இருக்குது. ஸோ அதை பொதுவாக வெளியே எடுத்துடலாம். அப்போ என்ன கிடைக்கும்? Sine theta மைனஸ் 2 இன்ட்டு இங்கே என்ன இருக்குது? 2 sin theta இருக்குது. இங்கே sin theta minus 2வை வெளியே எடுத்துட்டோம். அப்போ மீதி என்ன இருக்குது? 1. ஸோ அப்போ எப்படி எழுதிக்கலாம்? ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0. சரி, இதை எப்படி எழுதிக்கலாம்? Sin theta minus 2 equal to 0. இது 2 sin theta plus 1 equal to 0. Okay, இப்போ இங்கே என்ன கிடைக்கும்? Sin theta equal to plus 2ன்னு கிடைக்கும். இங்கே என்ன கிடைக்கும்? 2 sin theta equal to minus 1 அப்படின்றது கிடைக்கும். சரி, இப்போ லாஸ்ட்டாக என்ன கிடைச்சிருந்துச்சு? Sin theta equal to plus 2. Next 2 sin theta equal to minus 1. அப்போ sin theta எப்படி எழுதிக்கலாம்? மைனஸ் 1/2 அப்படின்னு எழுதிக்கலாம். Sin theta equal to minus 1/2. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா sin theta equal to 2 அப்படின்னு இருக்குது. இது not possible. ஏன் not possible? Sin thetaவோட அதிகபட்ச வேல்யூ என்ன தான் இருக்க முடியும்? 1 தான் இருக்க முடியும். கம்மியான வேல்யூ -1. ஸோ 2ன்றது not possible. அப்போ sin theta equal to plus 2ன்றது not possible. ஓகேங்களா? சரி, இந்த sin theta equal to minus 1/2 இதைத்தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்துருந்தோம்ல முக்கோணவியல் சமன்பாடு, அதோடைய பொது தீர்வு அந்த வடிவத்துக்கு மாற்றணும். ஸோ இதுக்கு சைனுக்கு கொண்டு வரணும். அப்போ sin theta equal to minus 1/2 எப்படி இருக்கலாம்னா sin of minus pi by 6 அப்படின்னு எழுதிக்கலாம். Sin pi by 6 அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா sin 30 degree. ஓகேங்களா? sin 30 டிகிரியோட வேல்யூ என்னது? Plus 1/2. Sin of minus pi by 6, இந்த sin of minus pi by 6 எப்படி இருக்கலாம் அப்படின்னா minus sin pi by 6 அப்படின்னு எழுதிக்கலாம். மைனஸ் sin pi by 6ஓட வேல்யூ என்னது? மைனஸ் 1/2. ஓகேங்களா? சரி, ஸோ அதனால தான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்துருந்த ஒரு ரிசல்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா sin theta equal to sin alpha. எப்போ அப்படின்னா alpha belongs to closed interval minus pi by 2 comma plus pi by 2 இருக்கும்போது நம்ம தீட்டாவோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னா, அதாவது இதோட general solution theta equal to n pi plus minus 1 whole power n into alpha where n belongs to Z. ஓகேங்களா? இந்த ரிசல்ட்டை யூஸ் பண்ணி இங்கே செய்ய போகிறோம். இங்கே ஆல்ஃபாவுக்கு பதிலாக என்ன இருக்குது பாருங்களேன். ஆல்ஃபாவுக்கு பதிலாக என்ன இருக்குது? மைனஸ் பை பை 6 தானே. அப்போ அந்த ஆல்ஃபாவுக்கு பதிலாக மைனஸ் பை பை 6 போட்டோம்னா சொல்யூஷன் கிடைக்கும். அப்போ theta equal to n pi plus minus 1 whole power n into இங்கே ஆல்ஃபாவுக்கு பதிலாக என்ன இருக்குது? Minus pi by 6 where n belongs to Z. So இதே ஆன்சரா? இல்லை. நம்ம இதில் வந்து டீட்டாவோட வேல்யூ நிறையா கிடைக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எண் வந்து இஜெட்டில் இருக்குது. அப்போ எண்ணுக்கு வந்து நிறையா வேல்யூ கொடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அப்போ இதுக்கு எத்தனை தீர்வு வரும்? எண்ணுக்கேற்ற தீர்வு வரும். ஆனால் எந்த தீர்வை மட்டும் நம்ம எடுக்கணும் அப்படின்னா இந்த மூடிய இடைவெளி இருக்கா? மூடிய இடைவெளி -2 pi, +2 pi, அதில் உள்ள தீர்வை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். அதுதான் எஸ்ன்ற செட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த எஸ்ன்ற செட்டுக்குள்ளே உள்ள எல்லா எலமெண்ட்டும் என்ன செய்யணும்? கூட்டணும். Very good. சரி, ரைட், ஓகே. இப்போ இதில் வந்து என்னோட வேல்யூ ஒவ்வொரு வேல்யூவாக கொடுத்து பார்ப்போம். இப்போ கடைசியாக என்ன வந்துருந்துச்சு? டீட்டாவோட value n pi plus minus 1 whole power n into minus pi by 6 n belongs to Z. சரி, இப்போ எண்ணுக்கு பேரில் 0 கொடுப்போம், என்ன கிடைக்கும்? எண்ணுக்கு பேரில் 0 கொடுத்தோம்னா டீட்டாவோட வேல்யூ என்ன கிடைக்கும்? எண்ணுக்கு பேரில் 0 கொடுத்தா என்ன கிடைக்கும்? 0 இன்ட்டு பை 0 ஆயிரும். ப்ளஸ் எண்ணுக்கு 0 கொடுத்தா minus 1 whole power 0 என்ன அது? 1. ஏன்னா எனி நம்பர் பவர் 0 என்ன கிடைக்கும்? 1. ஏன்னா எக்ஸப்ட் 0, 0 பவர் 0 வந்து 1 இல்லை. ஏன்னா இங்கே மைனஸ் 1 தான் இருக்குது. அப்போ மைனஸ் 1 பவர் 0 என்ன கிடைக்கும்? 1. அப்போ 1 இன்ட்டு மைனஸ் பை பை 6 என்ன கிடைக்கும்? மைனஸ் பை பை 6. அப்போ இதோட வேல்யூ மைனஸ் பை பை 6. அடுத்து எண்ணுக்கு பேரில் 1 கொடுப்போம். 1 கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? டீட்டா ஈக்குவல் டு 1 into pi pi plus minus 1 whole power 1 என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 கிடைக்கும். Minus 1 into minus pi by 6. அப்போ இது என்ன கிடைக்கும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ அப்போ theta is equal to pi plus pi by 6 அப்படின்றது கிடைக்கும். இங்கே மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? அப்போ theta equal to 6 into pi 6 pi. அப்போ 6 pi plus pi whole divide by 6 equal to 7 pi divide by 6. அடுத்து எண்ணுக்கு பேரில் 2 கொடுப்போம். 2 கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? டீட்டாவோட value theta equal to 2 into pi 2 pi plus minus 1 whole power 2. Minus 1 whole power 2 என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 1 கிடைக்குமா மைனஸ் 1 கிடைக்குமா? Very good, plus 1. ஏன்? மைனஸ் 1க்கு மேலே இரட்டைப்படை எண் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 1 கிடைக்கும். மைனஸ் 1க்கு மேலே ஒற்றைப்படை எண் இருக்கும்போது என்ன கிடைக்கும்? மைனஸ் கிடைக்கும். ஸோ அப்போ இங்கே ப்ளஸ் 1 தான் கிடைக்கும்.
இன்ட்டு இது என்னது? Minus pi by 6. அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? 2 pi minus pi divide by 6. இங்கேயும் அதே மாதிரி மீச்சியமாக எடுப்போம். அப்போ என்னோட வேல்யூ 2வாக இருக்கும்போது டீட்டாவோட value 6 into 2 pi 12 pi. அப்போ 12 pi minus pi divide by 6 equal to 12 பைலேருந்து பையை செப்பரேட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 11 pi divide by 6. இந்த 6 அப்படியே வந்துடும். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னுக்கு மேலே 3 கொடுத்தோம் அப்படின்னா 3 பைன்னு வந்துடும். ஓகேங்களா? அதை இப்போ 3 பை கொடுத்துட்டு இங்கே -1 ஹோல் பவர் என்னுக்கு மேலே 3ன்னு கொடுப்போம், அது மைனஸ் ஆயிரும். மைனஸ் மைனஸு ப்ளஸ் ஆயிரும். அப்போ என்னுக்கு மேலே 3 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா theta equal to 3 pi கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து plus minus 1 whole power 3 into minus pi by 6. அப்போ theta equal to 3 pi minus 1 whole power 3 என்ன கிடைக்கும்? மைனஸ் கிடைக்கும். அப்போ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் பை பை 6ஆக மாறிடும். ஓகேங்களா? சரி, அப்போ இது வந்து எதை விட அதிகமாகிடும்? 2 பையை விட அதிகமாகிடும். அப்போ இந்த சொல்யூஷன் வருமா? வராது. அப்போ n equal to 3க்கே வரலன்னு சொல்லும்போது 4 5 6 அந்த வராது. அப்போ இதில் வந்து 0 1 2 கிடைக்குது. இப்போ நெகட்டிவ்லேயும் கொடுத்து பார்க்கணும். N is equal to -1 அப்படின்ட்டு கொடுக்குறோம். ஏன்னா இந்த 3 pi plus pi by 6 எந்த இன்டர்வலில் இருக்காது? Close interval -2 pi comma plus 2 பைக்குள்ளே இருக்காது. ஓகேங்களா? சரி, இப்போ என்னுக்கு பேல -1 கொடுப்போம். அப்போ என்ன கிடைக்கும்? Theta equal to minus pi plus minus 1 whole power minus 1 என்ன கிடைக்கும்? -1 தான் கிடைக்கும். அப்போ minus 1 into minus pi by 6. அப்போ theta equal to minus pi plus pi by 6 ஆயிரும். ஏன் இந்த -1? ஓகேங்களா? சரி, minus 1 into minus pi by 6 என்ன கிடைக்கும்? ப்ளஸ் பை பை 6 தான். இங்கே மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Minus pi into 6 minus 6 pi ஆயிரும். Plus pi divide by 6. அப்போ theta equal to minus 6 pi plus pi என்ன கிடைக்கும்? Minus 5 pi. அப்போ minus 5 pi divide by 6. Okay, அடுத்து என்னுக்கு பதிலாக -2 கொடுப்போம். அப்போ டீட்டா ஈக்குவல் டு என்ன பார்த்துருந்தோம்? N pi plus minus 1 whole power n into minus pi by 6. இதில் வந்து n belongs to Z.
இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா n 0 1 2 கொடுத்துருந்தோம். 3 கொடுக்கும்போது இந்த க்ளோஸ் இன்டர்வலில் இருக்காது. அதனால் 4லேருந்து எக்ஸட்ரா நம்ம செஞ்சு பார்க்கல. -1 கொடுக்கும்போது -5 pi by 6 இந்த இன்டர்வலில் இருக்கும். நெக்ஸ்ட் எண்ணுக்கு பதிலாக -2 கொடுக்க போகிறோம். அப்போ எண்ணுக்கு பதிலாக -2 கொடுத்தீங்கன்னா டீட்டா ஈக்குவல் டு என்ன வரும்? -2 into pi -2 pi plus -1 whole power -2 கொடுப்போம். அது என்ன வந்துடும்? +1 ஆயிரும். ஏன் அப்படின்னா -1 whole power -2 equal to இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 1 by -1 whole power +2ன்னு எழுதிக்கலாம். Equal to 1 by -1 whole power 2 என்ன கிடைக்கும்? +1 தான் கிடைக்கும். 1 by 1 என்ன கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ -1 ஹோல் பவர் -2ஓட வேல்யூ என்ன? அது +1 தான் கிடைக்கும். அப்போ இது +1 into -pi by 6 என்ன வரும் இங்கே? -pi by 6. இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா -2 pi minus pi by 6. ஏன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன கிடைக்கும்? மைனஸ் தான் கிடைக்கும். ஓகே, சரி. இப்போ எல்சிஎம் எடுப்போம், என்ன கிடைக்கும்? அப்போ theta equal to 6 into -2 pi minus 12 pi ஆயிரும். Minus pi whole divide by 6. அப்போ இது என்ன கிடைக்கும்? -13 pi divide by 6. -13 pi divide by 6 வந்து இந்த க்ளோஸ் இன்டர்வலில் இருக்குமா இருக்காதா சொல்லுங்கள்? வெரி குட், இருக்காது. ஏன்? -2 பையை விட லெஃப்ட் சைடு போயிடும். இது வந்து -13 pi by 6 அப்படின்றது இந்த க்ளோஸ் இன்டர்வலில் என்னது இருக்காது. ஸோ அப்போ இதையும் நம்ம எடுத்துக்கிற மாட்டோம். It does not belongs to close interval -2 pi comma plus 2 pi. So அப்போ எஸ்ன்ற செட்டுக்குள்ளே வரக்கூடிய சொல்யூஷன் என்ன கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறோம், நிறையா சொல்யூஷன் இருக்கும். பட் அந்த சொல்யூஷன்ஸில் எந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணும்? இந்த close interval -2 pi to +2 பைக்குள்ளே இருக்கக்கூடிய வேல்யூ மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எதாவது பார்த்துருந்தோம்? -pi by 6, okay, அது அந்த க்ளோஸ் இன்டர்வலில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குது? 7 pi divide by 6 இருக்குது. 7 pi divide by 6 இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11 pi divide by 6 இருக்குது. 11 pi divide by 6 இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வேல்யூ 3 அப்படின்னு கொடுக்கும்போது கிடைக்கல. ஏன்னா 3 pi plus pi by 6 வந்து அந்த இன்டர்வல் இல்லை. அடுத்து எண்ணுக்கு பதிலாக -1 கொடுக்கும்போது என்ன கிடச்சிருக்கு? -5 pi divide by 6. So இதுவும் இந்த க்ளோஸ் இன்டர்வலில் இருக்குது.
அப்போ அதை எடுத்துக்கலாம், minus 5 pi divide by 6. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னுக்கு பேரில் -2 கொடுக்கும்போது minus 13 pi divide by 6 இருக்குது. இந்த மதிப்பு இந்த இன்டர்வலில் இல்லை. அடுத்து -3 -4 இப்படியே கொடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது இந்த இன்டர்வலில் வராது. ஸோ அப்போ இந்த 4 எலமெண்ட்டு தான் இந்த செட்டு எஸ்க்குள்ளே இருக்கும். பட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா sum of the elements of S. அப்போ எஸ் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எஸ்ஸில் உள்ள எல்லா எலமெண்ட்ஸும் என்ன செய்யணும்? ஆட் பண்ணணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ லாஸ்ட்டாக எஸ்ஸில் என்ன பார்த்துருந்தோம்? எஸ் அப்படின்ற செட்டு என்ன இருந்துச்சு அப்படின்னா -5 பை 6, அடுத்து 7 பை பை 6, அடுத்து 11 பை பை 6, அடுத்து -5 பை டிவைட் பை 6. இதை பார்த்துருந்தோம். இப்போ என்னன்னா sum of the elements of S, இதை ஃபுல்லாக சம் பண்ணுவோம். Sum of elements of S equal to add பண்ணுங்கள், -5 பை 6, அடுத்து ப்ளஸ் 7 பை பை 6, அடுத்து 11 பை பை 6, அடுத்து -5 பை டிவைட் பை 6. இப்போ டினாமினேட்டர் பூரா என்ன இருக்குது? சேமாக இருக்குது. அப்போ நியூமரேட்டர் ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா 7 பை ப்ளஸ் 11 பை என்ன கிடைக்கும்? 18 பை. 18 பை, இது மைனஸ் பை இருக்குது, இங்கே மைனஸ் 5 பை இருக்குது. அப்போ மைனஸ் 6 பை அப்படின்னு கிடைக்கும். Whole divide by 6. 18 பைலேருந்து 6 பையை சப்ட்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 12 பை. அப்போ 12 pi divide by 6. 12 பையை 6ஆல் டிவைட் பண்ணணும். அப்போ எப்படி டிவைட் பண்ணுவீங்க? 1 into 6 6, 2 into 6 12. So இப்போ ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? 2 பை. அப்போ sum of the elements of S என்ன கிடச்சிருக்கு? 2 பை. வாங்க இந்த ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பை, ஸோ இது ஆன்சர் இல்லை. செகண்ட் ஆப்ஷன் என்ன இருக்குது? 2 பை. இதே நம்மளுக்கு தேவையான ஆன்சர். 13 பை டிவைட் பை 6 இது ஆன்சர் இல்லை. 5 பை டிவைட் பை 6 இருக்குது, இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? 2 பை அப்படின்னு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.